ஜமாத் தலைவர் ஹாஜி கவர்னமேன மூணாம் முகமது ஜபருதீன் அவர்கள், செயலாளர் கே முகமது சலாவுதீன், துணைத் தலைவர் ஏ ஜாபர் சேக்கலாவுதீன் அவர்கள் மற்றும் நிர்வாக பிரதிநிதிகளின் முன்னிலையில் பள்ளிக்கேணி பாசி குத்தகைக்கு ஏலம் விடப்படுகிறது. ஏலம் எடுப்பவர்கள் உடன் ஏலத்தொகையை செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ள வேண்டும். தண்ணீர் குளத்தில் இருந்து இறைக்கும் போது கரைகளுக்கு எந்தவித சேதாரமின்றி இறைக்க வேண்டும்.
ஏற்கனவே சதமாக தானே இருக்கு.
ஏதும் சேதாரம் ஏற்பட்டால் ஏலதாரர் தன் சொந்த பொறுப்பில் செலவு செய்து சரி செய்து கொடுக்க வேண்டியது. சேற்று மீன் வரை ஏலதாரர் பிடித்துக் கொள்ள வேண்டியது. பதினஞ்சு தினங்களுக்குள் ஏலதாரர் மீன்களை பிடித்துக் கொண்டு பிடித்துக் கொள்ள வேண்டியது. மற்ற கண்டிஷன்கள் முந்தைய ஜமாத் ஏல கண்டிஷன் படி ஏலம் விடப்பட்டது. முப்பதினாயிரம் ரூபா.
ஸ்டார்டிங்
முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
முப்பதாயிரம் யாரு கேட்டது?
ஜமாத் தான் முப்பதாயிரம் ஸ்டார்டிங் ப்ரைஸு.
ஏன்பா அதான் ஏறிக்கிட்டே இருக்கப்பா. அப்புறம் ஏன்பா?
நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது, ஐம்பதாயிரம் ரூபா.
ரைட்டு.
ஐம்பத்தி ஒண்ணு.
ஐம்பத்தி ஒண்ணு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தஞ்சாயிரம்.
என்னது?
ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஏசிச்சியோட டபுளாக போல.
ஐம்பத்தஞ்சாயிரம். ஏலம் கேட்குறோம் கேட்கலாம். ஐம்பத்தஞ்சாயிரம். ஐம்பத்தஞ்சாயிரம்.
வேணாம்.
ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஏலம் கேட்குறோம் கேட்கலாம்.
விட்டுரு விட்டுரு, முடிஞ்சு போச்சு.
ஐம்பத்தஞ்சாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம்.
அதான் ஒரு தரம் சொல்ல டக்குன்ட்டு.
கேட்கலாம்.
ஒரு பத்து கெண்டைக்கு தான் இப்ப காசு வந்திருக்கு.
ஆ ஆ.
ஐம்பத்தஞ்சாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம். ஏலம் கேட்குறோம் கேட்கலாம். ஐம்பத்தஞ்சாயிரம். ஒன்னாம் ஐம்பத்தஞ்சாயிரம், ஒன்னாம் ஐம்பத்தஞ்சாயிரம். ஏலம் விட போறோம் கேட்கறோம் கேட்கலாம்.
ஐம்பத்தையாயிரம் ஒரு தரம்.
ஆ.
ஐம்பத்தஞ்சாயிரம் வரும் ஒரு
பட்டு பட்டுன்னு முடிங்க, வீட்டுக்கு போகணுங்க.
ஐம்பத்தஞ்சாயிரம்.
நான் கெண்டை வெயிட்லாம் வரீங்களா? புடிச்சு பாத்தீங்களா கேக்குறாப்லையா?
ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஐம்பத்தையாயிரம் ஒரு தரம்.
கேட்குறோம் கேட்கலாம்.
ஐம்பத்தையாயிரம் ரெண்டாம் தரம்.
அது ஏறுச்சா இல்லையா?
ஐம்பத்தஞ்சாயிரம்
அது ஏறாம இருந்தா நீ சொல்றது ஓகே. அதான் அதுக்கு மேல பாதிக்கு மேல வந்துருச்சா?
வெரி குட்.
ஐம்பத்தையாயிரம் ரெண்டாம் தரம்.
ஏலம் கேட்குறோம் கேட்கலாம். ஏலம் விட போறோம் கேட்குறோம் கேட்கலாம்.
போதும் போதும்.
ஏலம் கேட்குறவங்க கேட்கலாம்.
ஆ.
ஏலம் விட போறோம் கேட்குறோம் கேட்கலாம்.
ஐம்பத்தையாயிரம் ரெண்டாம் தரம்.
ரெண்டாவது தரம் கேட்குறோம் கேட்கலாம். ஏலம் கேட்குறோம் கேட்கலாம்.
ஐம்பத்தையாயிரம் மூணாம் தரம் விடப்பட்டது.
மாஷா அல்லா. கையெழுத்து வாங்க.
யாரு எடுத்தது?
இல்லை, ஜூம் பண்ணுறோம். வீட்டில் சாப்பிடுவோம்.
அவ்வளோதான் ஒன்றும் இல்லடா.